Hello viewers, welcome to
Marittas Creative Food.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெத்தலை Juice. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெத்தலையை பறித்து அதை வந்து கழுவி ஒரு அரை பக்கெட் கிட்ட நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஆட்டுக்கல்லில் தான் இன்றைக்கி வெத்தலை Juice போட போகிறோம்.
ஓ, அப்படியா?
ஆட்டுக்கல்லையும் கழுவி ரெடி பண்ணியாச்சு. அந்த உளி எதுக்கு வச்சுருக்கோம்னா வெத்தலையை இடிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இந்த நீளமான கம்பிக்கு பேர் என்னது?
உளி.
சின்ன உளி. அந்த உளி எடுத்து நம்ம வெத்தலையை வந்து இடிக்க போகிறோம். இப்போ வந்து ஆட்டுக்கல்ல வெத்தலையை போட்டாச்சு. ஐயா வந்து என்ன பண்ணிகிட்ருக்காரு?
அதை இடிச்சு நசுக்கி Juice செய்யப்போம்.
அதை வந்து நல்ல சாறு வேணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, வெறும் வந்து அந்த வெத்தலையை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து அந்த உளியிலோட பின் பக்கத்தில் வந்து எடுத்து இடிச்சுக்கிட்டு இருக்கோம். இது நல்லா இடிக்க இடிக்க அது சாறு வந்து அடியில் கொஞ்சம் தங்கும். அப்பப்போ உள்ளே இருக்கிறத வந்து நம்ம லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டு அதை இடிக்கலாம். அதை நல்லா வந்து அந்த சாறு வர வரைக்கும் நம்ம இடிக்கிறோம். இப்போ ஓரளவு இடித்தாச்சு. இப்போ நல்லா பார்த்தீங்கனாலே உனக்கு தெரியும், அதில் நல்லா வந்து இடித்து அந்த வெத்தலை வந்து நசுங்கி போய் இருக்குது. இதில்
டார்க் கிரீன் கலர் கூட வருது.
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கிட்ட இதை வந்து நம்ம இடிச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து நல்லா நசுங்கிடணும். நசுங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தான் சேர்க்க போகிறோம். அதனால தான் இதை இடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த உரக்கல்லில் போட்டு ஆட்ட போகிறோம். அது வரைக்கும் நம்ம இடிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும், திருப்பி திருப்பி விட்டுக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் வந்து வெத்தலையை வந்து அங்கே அரை பக்கெட் இருக்க வெத்தலையை கொஞ்சம் கொஞ்சமாக இதோட நம்ம சேர்த்து சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா இடிக்கலாம். இப்போது ஓரளவு இடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வெத்தலையை எடுத்து அதில் போட்டு நம்ம இடிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அதை இடித்து இந்த மாதிரி நசுக்கி அது சாறு வர பதத்துக்கு நம்ம நல்லா நசுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம உரக்கல்ல போட்டு இந்த ஆட்டுக்கல்ல அரைக்க போகிறோம். மீதி இருக்க வெத்தலையை அதோடு சேர்த்து இதிலே வந்து நம்ம அரைச்ச வெத்தலையை வந்து மேலே எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத இதோடு சேர்த்து நம்ம இடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இடிக்க இடிக்க இதுலேயும் கொஞ்சம் வந்து சாறு வந்துடும். அந்த சாறை வந்து எப்படி எடுக்கிறதுன்றத நம்ம கடைசியில் பார்க்கலாம். இப்போது நல்லாவே எல்லா அதில் பக்கெட்லேருந்து எல்லா வெத்தலையும் இடித்தாச்சு. அடுத்து உரக்கல் எடுத்தாச்சு. அதாவது ஆட்டுக்கல், இது ஆட்டுக்கல் அரைக்கிற கல் இது. அதை எடுத்து அதையும் சேர்த்து இதோட அரைக்க போகிறோம்.
கொஞ்சம் வந்து இன்னொரு தடவை நம்ம இடித்தோம்னா அது கொஞ்சம் லூஸ் ஆகிக்கும். அதனால் சாறு வந்து அடியில் தங்கிரும். அவ்வளோதான். கடைசி ஒரு தடவை நம்ம நல்லா இடித்தாச்சு. ஒரு 15-20 நிமிஷத்துக்கிட்ட இதை இடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து உருண்டை பிடிச்சி அதுலேருந்து தான் நம்ம சாறு எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், வடிகட்டியில் வச்சு இந்த சாறை வந்து நம்ம எடுக்க போகிறோம். இதுக்கு அடுத்தது இடித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா,
நானும் இடிக்க போகிறேன். உரல்ல வந்து பட்டாமல் நடுவுலையே இடிக்கணும்.
ஓரளவு இடித்தாச்சு. அடுத்து கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை தெளித்து தான் பண்ண போகிறோம். இதில் பியூரான Juice எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி வந்து நம்ம அதிகம் சேர்க்கலை. அவ்வளோதான். இப்போ உரல் எடுத்து ஆட்டுக்கல்லில் போட்டு நம்ம நல்லா அரைக்க வேண்டியது தான். இது மையாக அரையாது, காம்பு இருக்குது. தண்ணி நிறையா சேர்த்தோம்னா கொஞ்சம் மையாக அரையும். இது கொஞ்சம் 1க்கு 2ஆக நம்ம அரைக்கிறோம். இருக்கிற சாறு எவ்வளோ சாறு இருக்கோ அதை நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம்.
இந்த ஆட்டுக்கல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நம்ம வந்து இந்த ஃப்ரிக்ஷன் சுற்றிட்டே இருக்கும்போது இந்த ஃப்ரிக்ஷன் இருக்குல்ல, அது வந்து எல்லாத்தையும் போட்டு நசுக்கும். நம்ம நசுக்க நசுக்க நல்லா அரையும், நிறைய ஜூஸும் கிடைக்கும்.
இப்போ நான் வந்து ஆட்டுக்கல்ல அரைச்சி எப்படி பண்ணணும்னு கற்றுக்கிறேன். இந்த ஐயா வந்து எனக்கு வந்து எப்படி ஆட்டுக்கல்ல வந்து அரைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் ஒரு தடவை ஆட்டுக்கல்லை ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. நீங்கள் ஜிம்முக்குள்ளே எங்கேயும் போக வேணாம். வெறும் இந்த ஆட்டுக்கல்ல அரைச்சிங்க, அப்புறம் இதோ நீங்கள் ஃபிட் ஆயிடுவீங்க. அதோ இது ஜாலியாக கூட இருக்கும்.
குழந்தைங்களும் அழகாகவே வந்து அரைச்சி கற்றுக்கிட்டாங்க. அவ்வளோதான். இது வந்து நல்லாவே அரைஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். 2 தடவை நான் வடிகட்டியிருக்கேன். ஒன்று அந்த பெரிய வடிகட்டியில், அடுத்து இந்த வடிகட்டியில் வடிகட்டுறாங்க. நல்லா வந்து அந்த சாறை நம்ம கையிலே புளியிறோம். இது ஒரு எக்ஸசைஸ் நமக்கு.
நம்ம வந்து ஸ்ட்ராங், நம்மளோட பவர் ஃபுல்லாக யூஸ் பண்ணி நம்ம இந்த சாறை வந்து ஏதோ நசுக்கி பண்ணால் Juice கீழே வரும்.
நல்லாவே ஃபோர்ஸ் கொடுத்து நல்லா வந்து கைக்கு ஒரு மசாஜ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. நல்லா நசுக்கி அந்த ஜூஸை வந்து தனியாக ஒவ்வொரு இடத்துலையும் உருண்டை பிடிச்சி அந்த Juice எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்துகிட்டு இருந்தாங்க.
பாருங்க எவ்வளோ Juice வருதுன்ட்டு.
Juice எடுத்ததை வந்து தனியாக உருண்டை உருட்டி அந்த ஆட்டுக்கல் சைட்லேயே வச்சாச்சு.
நாங்கள் என்ஜாய் பண்ணி ரொம்ப ஜாலியாக பண்ணோம். ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தான்.
அந்த கால ஆட்டுக்கல் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா அரைச்சும் அதில் இடிச்சும் கற்றுக்கிட்டாங்க. Juice வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து வெத்தலையோட மொதல் Juice. இந்த ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து அந்த சைடில் வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து புழிஞ்சது. அதை வந்து இன்னும் ஒரு தடவை அரைக்க போகிறோம். 3 தடவை இந்த மாதிரி தேங்காய் பால் எப்படி 3 தடவை எடுக்கிறோமோ, 3 பால் எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த வெத்தலையும் 3 தடவை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ எல்லாம் புழிஞ்சாச்சு. அதை வந்து தனித்தனியாக அந்த மாதிரி உதிரி உதிட்டு அதுக்கப்புறம் திரும்பி தண்ணியை வந்து நம்ம தெளித்து தான் விட்றோம். லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதை தண்ணி தெளிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இதை நல்லா உதுத்து விட்டுக்கிறாங்க. ஒட்டாமல் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதுத்து விட்டுட்டு அந்த ஆட்டுக்களோட சைட்லலாம் நல்லா பரப்பி விட்டுறாங்க. மொதல் ஜூஸை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். நல்லா திக்கான ஒரு ஜூஸாக கிடச்சிச்சு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து கொஞ்சம் வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. லைட்டாக ஒரு 2 கை அளவு தண்ணியை தெளிச்சாச்சு. தண்ணி ஊற்றலை, அரை கிளாஸில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட ஊற்றிருக்க மாட்டாங்க. 1/4 டம்ளருக்கும் கம்மியாக தான் தண்ணி ஊற்றி அதை வந்து அரைச்சாங்க. இது வெறும் வெத்தலையோட Juice தான், தண்ணி வந்து கலக்காத ஒரு Juice. உரல் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது தடவை வந்து ஆட்டுறோம்.
இது ஆட்டும்போது சைடில் வந்து இது கை நசுங்காமல் இதோ அதை வந்து நான் ஏதோ தள்ளி போடணும், பார்த்து பண்ணணும்.
அது ஒரு கேம் மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது தடவையும் நம்ம ஒரு ஆட்டை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா இடித்து விட்டு நசுக்கிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ இடிக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி Juice வந்து கொஞ்சம் அடியில் வந்து நம்மளுக்கு தங்கிடும். நல்லா வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி நல்லா ஒரு 2-3 தடவை ஆட்டினோம்னா நமக்கு ரெண்டாவது பால் கிடைக்கிற மாதிரி ரெண்டாவது Juice வந்து நமக்கு கிடைக்கும். இந்த உரல் இடிக்கிறதும் ஒரு விளையாட்டு மாதிரி தான் இருந்துச்சு. அந்த குழிக்குள்ளே கரெக்டாக அதை இடிக்கணும், சைடில் எங்கேயும் சத்தம் வரக்கூடாது. அந்த மாதிரி ரெண்டாவது டைம் எடுத்து ரெண்டாவது பாலையும் புழிஞ்சு எடுத்தாச்சு.
ரெண்டாவது பால் எடுக்கிறப்ப அது முன்னே இருந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இல்லை, அதை விட கொஞ்சம் தண்ணியாக தான் எங்களுக்கு கிடச்சிது. நல்ல சக்கை மாதிரி புழிஞ்சு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து மூணாவது பால் எடுக்க போகிறோம். நல்ல Juice வருது பாருங்கள். ரெண்டாவது டைம் எடுக்கிறப்பையும் எங்களுக்கு கொஞ்சம் நல்ல Juice வந்தது.
உருண்டை உருண்டையாக உருட்டி எல்லாத்தையும் சைடில் வச்சிடணும்.
புழிஞ்ச எல்லாத்தையுமே நம்ம உருண்டை மாதிரி உருட்டி சைடில் வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் புழிஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் அதை உதுத்து விட்டு அதை வந்து திருப்பி மூணாவது தடவை லைட்டாக தண்ணி ஊற்றி அதையும் திருப்பி இன்னொரு தடவை அரைச்சோம்.
மூணாவது தடவை புழிஞ்சது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு.
ஆனாலும் அதுவும் வந்து வெத்தலையோட சாறு மூணு சாறையும் நம்ம நல்லா கலந்தாச்சு. ஒரு அரை பக்கெட் வெத்தலைக்கு நமக்கு ஒரு அரை பாத்திரம் வந்து நல்லா வந்து திக்கான அந்த சாறு கிடச்சிச்சு. இதில் எந்த தண்ணியுமே நம்ம சேர்க்கல. லைட்டாக ஒரு கா கப்பு தண்ணி சேர்த்துருப்போம். அதுவும் தெளித்து விட்டு தெளித்து விட்டு தான் சேர்த்துருப்போம். இப்போது எல்லாம் நல்லா புழிஞ்சதுக்கப்புறம் அதை தனித்தனியாக உதுத்து விட்டுடலாம். இதை நம்ம வேஸ்ட் பண்ணலை. இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம செடிக்கு தூவ போகிறோம்.
செடிக்கெலாம் இதெல்லாம் ஏதோ ஹெல்த், அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும் செடிக்கெல்லாம். இது
அதாவது இது வந்து செடிக்கு உரம் மாதிரி போட்டுடலாம்.
நாங்கள் தான் அந்த செடிக்கெல்லாம் போட்டோம்.
இதை வந்து நம்ம அப்படியே உருண்டை உருண்டையாக போடாமல் இதை நல்லா வந்து உதுத்து விட்டுட்டு தனித்தனியாக ஆக்கிட்டு, அதாவது வெத்தலையோட காம்பு இங்கே சரியாக அரையில, இதில் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம Juice எடுக்கலாம். ஆனால் இதுவே நமக்கு போதுமான அளவு இருந்ததுனால, எனக்கு இங்கே வெத்தலை நிறையா கிடச்சதுனால நான் வந்து ஓரளவு அதை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதை கழுவி உரலையும் அந்த ஆட்டுக்கல்லையும் நல்லா கழுவிட்டு உளியையும் சேர்த்து நல்லா கழுவி அதோட இடத்துல வச்சாச்சு. உளியும் சுத்தமாக கழுவி வெயிலில் படுற மாதிரி, இது இரும்புன்றதுனால வெயிலில் படுற மாதிரி வச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் போய் அந்த வெத்தலையை வந்து எல்லா செடிக்கும் போட ஆரம்பித்தோம்.
நாங்கள் வந்து ஈக்குவலாக எல்லா செடிக்கும் போட்டோம்.
ஒரே இடத்துல தூவாமல் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக போட்டு எல்லாத்துக்குமே வர மாதிரி உரத்தை போட்டாச்சு. அடுத்து அந்த வெத்தலையை வந்து அடுப்பில் ஒரு பானை வச்சு அதில் இந்த வெத்தலை ஜூஸாக ஊற்றியாச்சு. இதில் அரை கப்பு வந்து சர்க்கரை, நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக போட்டுக்கலாம். அது மாதிரி நம்ம சர்க்கரையை எடுத்து இதில் போட்டோம். வெள்ளை சர்க்கரையும் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடலாம். இங்கே நம்ம நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கோம்.
அடுத்து சிட்ரிக் ஆசிட், இது நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம். உடனே நம்ம Juice குடிக்கிறதா இருந்தால் இது போடணும்னு அவசியம் இல்லை. இதில் வெல்லம் கலந்துட்டு வெல்லம் வந்து பாகு பதத்துக்கு வர அளவுக்கு நல்லாவே காய்ச்சணும். ஃபஸ்ட்டு இப்போ தான் நம்ம வந்து ஆன் பண்ணியிருக்கோம். அதை சர்க்கரையோடு சேர்த்து இதை வந்து நல்லா கலக்கிறோம். கரும்பு Juice டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம இப்போ ஒரு நாட்டு சர்க்கரை கொடுத்தோம்னா நமக்கு கரும்பு Juice டேஸ்ட்டு நல்லாவே கிடைக்கும்.
ஸ்வீட்டாகவும் இருக்கும்.
இது காய்ச்சி நல்லா வந்து அந்த சர்க்கரை வந்து, அதாவது நாட்டு சர்க்கரை வந்து ஒரு பாகு பதத்துக்கு வர அளவுக்கு இதை நல்லா காய்ச்சிடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் இதில் வந்து 2-3 ஏலக்காயை தட்டி அதை வந்து இதில் போட போகிறோம். நான் ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் தான் தட்டியிருக்கேன். உங்களுக்கு அதுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து ஜூஸுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏலக்காயை வந்து போட்டுக்கலாம். இதை நல்லா தட்டி அதுக்கப்புறம் இந்த ஜூஸில் நம்ம போட போகிறோம். அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் நல்லா 1க்கு 2 உடையணும். இது வந்து கொதிக்கிறப்ப எப்படின்னா பொங்கி பொங்கி வெளியில் வரும். அதனால ஒரு கரண்டியை போட்டுட்டோம்னா அது பொங்குறது வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். சர்க்கரை கொதிக்க கொதிக்க உங்களுக்கு அந்த பாகு பதத்துக்கு வந்துடும். கம்பி பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து அந்த பாகு பதத்துக்கு வந்த உடனே நம்ம இதை இறக்கிடலாம். அது வரைக்கும் இது கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கிறோம். எடுத்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும். இது போதும். இன்னும் ஒரு 2-3 கொதி கொதிக்க விட்டுட்டு இதை வந்து நம்ம இறக்கிடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த நுரைச்சிக்கிட்டு அந்த பதம் வருது. நல்லாவும் பொங்குறதும் நமக்கு தெரியுது. இப்போ கரண்டி போட்டதுனால அது என்ன ஆகும்னா பொங்கிட்டு திருப்பி வந்து என்ன ஆகும்னா அதுவே கீழே இறங்கிரும். இதுக்கு மேலே ஒரு மரக்கட்டை வைப்பாங்க, அது வெளியில் பொங்கி வரக்கூடாதுன்றதுக்காக. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே தோட்டத்தில் நாங்கள் எல்லா உரத்தையும் போட்டதுக்கப்புறம் வெத்தலையை எடுத்ததுக்கப்புறம் வெத்தலையோட காம்பு நமக்கு இங்கே இந்த மாதிரி இருக்குது. அடுத்து Juice போடலாம். நான் சிட்ரிக் ஆசிட் சொன்னேன் இல்லையா, சிட்ரிக் ஆசிட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டிங்கன்னா போதும். ஒரு மாதத்துக்கு வந்து இந்த ஜூஸை வந்து நம்ம பதப்படுத்தி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கம்மியாக தான் Juice போட்டிருக்கீங்கன்னா ஒரு எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு இதை வந்து நம்ம அந்த ஜூஸோட கலந்து தண்ணி நிறையா ஊற்றி நம்ம குடித்தோம்னா Juice வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதே நேரம் கரும்பு Juice டேஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியான Juice இது. வந்து சளி காய்ச்சல்னு இருக்கிற சமயத்தில் குழந்தைங்களுக்கு தாராளமாகவே நம்ம கொடுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்டான Juice தான் இது. கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க.
இது வந்து ரொம்ப டெலிஷியஸ் Juice, மிஸ் பண்ணாமல் குடிச்சிருங்க.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த லெமனோட டேஸ்ட்டு சேர்ந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம சிட்ரிக் ஆசிட் கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால என்ன இருக்கும்னா நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் இந்த Juice கெடாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
10 இமோஜி நான் வந்து ஒளி வச்சிருக்கேன். நீங்கள் இதோ கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா?